அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கிடைத்து இஸ்லாமிய பிரச்சாரத்தை மக்கமா நகரிலே ஆரம்பித்திருந்த காலகட்டத்தில் பல நூற்றுக்கணக்கான குறைஷிகள், மக்காவாசிகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்க்க ஆரம்பித்து விட்டனர். அன்றைய காலகட்டத்தில் மக்கத்து குறைஷிகளில் பலர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொல்லை கொடுத்து துன்புறுத்தி கொண்டிருந்தாலும் அல்லாஹு தஆலா அவனது அருள்மறை குர்ஆனிலே 6666 வசனங்களிலும் ஒரே ஒரு நபரை மாத்திரம்தான் பெயர் சொல்லி சபித்திருக்கிறார். இப்படி அல்லாஹு தஆலாவால் சபிக்கப்பட்ட இந்த அபூலஹப் என்பவர் யார் என்பதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இவருக்கும் இடையிலான தொடர்பு என்ன என்பதனை அறிந்து கொள்வதற்காகவும் ஆரம்ப கட்ட வரலாற்றிலிருந்தே ஆரம்பிக்கலாம். ஒரு நாள் ஷுஹைபா என்கின்ற அடிமை பெண்மணி மக்கத்து வீதி ஒன்றிலே வேகமாக ஓடி வந்து கொண்டிருக்கிறாள். வந்தவள் உமது சகோதரர் அப்துல்லாவிற்கு முஹம்மத் என்கின்ற அழகிய ஆண் குழந்தையொன்று பிறந்திருக்கிறது என்ற செய்தியை இதே அபூலஹபிடத்திலே சொல்லி முடிக்கிறார். அந்த நற்செய்தியை கேட்ட ஆனந்தத்தில் அந்த செய்தியை தன்னிடத்தில் சொல்ல வந்த அந்த அடிமை பெண்ணை அதே நிமிடமே விடுதலை செய்கிறார் இந்த அபூலஹப். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பு செய்தியை சொல்லியதற்காக மட்டுமே ஆனந்தப்பட்டு ஒரு அடிமை பெண்ணையே விடுதலை செய்திருக்கும் இந்த அபூலஹப் எப்படி அல்லாஹு தஆலாவால் சபிக்கப்பட்ட நபராக மாறினார்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு நபி அவர்களின் தந்தை அப்துல்லாஹ் உட்பட 10 ஆண் குழந்தைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நபித்துவத்தை கொடுப்பதற்கு முன்னரே இந்த 10 நபர்களில் 6 நபர்கள் மரணித்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு இஸ்லாமிய பிரச்சாரத்தை செய்து கொண்டிருந்த காலப்பகுதியில் அந்த 10 நபர்களில் 4 நபர்கள் மாத்திரம்தான் உயிரோடு இருந்தார்கள். அவர்களில் இருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும். மற்ற இருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நபியாக ஏற்றுக்கொள்ளாமல் காஃபிராகவே மரணித்த அபூ தாலிப் அவர்களும் இந்த அபூ லஹப் என்பவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சிறிய தந்தையான அபூ தாலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது மரணம் வரை ஆதரித்துக் கொண்டே இருந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது வீட்டில் வைத்து உணவளித்து உடை அளித்து குறைஷிகளால் இழைக்கப்படும் கொடுமைகளை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடைகாப்பது போல் பாதுகாத்துக் கொண்டிருந்தார்.
ஆனால் அபூ தாலிப் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் காபிராகவே மரணித்து விடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்ற சிறிய தந்தையான இந்த அபூலஹப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பித்திருந்த காலகட்டத்திலிருந்தே பெரும் எதிரிகளில் ஒருவராக மாறிவிடுகிறார். அழகிய தோற்றம், சிவந்த நிறம், கம்பீரமான பெருத்த உடல் வாக்கு, மக்கத்து தலைவர்களிலும் செல்வந்தர்களிலும் இவரும் ஒருவர். நபித்துவம் கிடைத்த ஆரம்ப கால பகுதியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ரகசியமாக செய்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹு தஆலா வஹி அறிவிக்கிறான், வஅன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன், நீர் உமது நெருங்கிய உறவினர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. அதன் பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரில் இருக்கும் தனது குடும்பத்தார் அனைவரையும் ஒரே இடத்தில் ஒன்று சேர்க்கிறார்கள். மலை ஒன்றின் மேலே ஏறி நின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடி நின்ற தனது குடும்பத்தார்களை பார்த்து கேட்கிறார்கள், இதோ இந்த மலைக்கு பின்னால் ஒரு பெரும் படை உங்களை அழித்தொழிப்பதற்காக வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா என கேட்க, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அங்கே கூடி நின்ற அந்த குடும்பத்தார்கள் ஒரே குரலில் சொன்னார்கள், முஹம்மதே, நீங்கள் சொன்னால் நாங்கள் நம்புவோம். எங்களுடன் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த 40 வருட காலங்களில் எங்களை நீங்கள் ஏமாற்றியது கிடையாது, எங்களிடத்தில் நீங்கள் பொய் சொல்லியது கிடையாது. உங்களிடத்திலிருந்து இதுநாள் வரை நாங்கள் கெட்ட வார்த்தைகள் பேசி கேட்டோ கெட்ட நடத்தைகள் செய்து பார்த்தது கூட கிடையாது. எங்களின் நம்பிக்கையாளர் நீர், எங்களின் உண்மையாளர் நீர். இந்த நேரத்தில் நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் நம்புவோம் என்று அந்த மக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லும் அளவு 40 வருடங்களில் அந்த மக்களுடைய உள்ளத்தில் தான் பற்றிய நம்பிக்கையை விதைத்த பிறகுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நாள் அந்த மலையில் நின்றவாறு தன் இஸ்லாமிய பிரச்சாரத்தை ஆரம்பம் செய்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்தாரின் பெயர்களையும் சொல்லி அழைத்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறார்கள். படைத்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டுமே, அவனை மட்டுமே நாங்கள் வணக்கம் செய்ய வேண்டும் என்றும் அவனது தூதராகவே நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்றும் தன் குடும்பத்தாருக்கான அழைப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய நாள் தொடர்ந்து கொண்டிருந்தார்கள். குடும்பத்தார்களில் ஒருவராக அதே இடத்தில் கூடி நின்றவர்தான் இந்த அபூலஹப் என்பவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இந்த இஸ்லாமிய பிரச்சாரத்தை அதே இடத்தில் நின்றவாறு கேட்டுக்கொண்டு சகித்துக் கொண்டிருக்க முடியாமல் குறுக்கிட்டு சப்தமிடத் தொடங்கி விடுகிறார் இந்த அபூலஹப். தப்பன் லக யா முஹம்மத், முஹம்மதே நீ நாசமடைக, அலிஹாதா ஜமாஅத்தனா, இதற்காகத்தான் எங்களை ஒன்று சேர்த்தாயா என்று கேட்டவாறு இரண்டு கரங்களாலும் கல்லையும் மண்ணையும் அள்ளி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் வீசி விடுகிறார். அந்த மக்கள் அனைவருக்கு முன்னால் கடும் வார்த்தைகளை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அசிங்கமாக பேசியது மட்டுமல்லாமல் அங்கே கூடி நின்ற மக்கள் அனைவரையும் அந்த நிமிடமே கலைத்து விடுகிறார் இந்த அபூலஹப். ஒரே நேரத்தில் தன் குடும்பத்தார்கள் அனைவரையுமே இஸ்லாமியர்களாக ஆக்கி சுவனவாதிகளாக மாற்றிவிடலாமே என்ற கனவோடும் ஆசையோடும் காத்திருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏமாந்து போவதற்கு காரணமாக ஆகிவிடுகிறார் இந்த அபூலஹப். எந்த வார்த்தையை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சபித்து குடும்பத்தினருக்கு முன்னால் அசிங்கப்படுத்தி பேசினாரோ, எந்த வார்த்தையை சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் முகத்தில் கல்லையும் மண்ணையும் அள்ளி வீசினாரோ, அதே வார்த்தையை கொண்டே அல்லாஹு தஆலா அந்த அபூலஹபை சபித்து குர்ஆன் வசனங்களை இறக்கி காட்டினார். தப்பத் யதா அபீ லஹபி வ தப், அபூலஹபின் இரு கைகள் நாசமடைக, அவனும் நாசமடைவானாக. எந்த செல்வத்தினால் தலைக்கணம் முத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த இடத்தில் அவமதித்து பேசினானோ, அதே செல்வத்தையும் அல்லாஹு தஆலா சபித்து காட்டினான். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப், அவனுடைய செல்வமும் அவன் சம்பாதித்தவையும் அவனுக்கு பயனளிக்கவில்லை. அந்த நிகழ்வுடனே அல்லாஹு தஆலா இந்த அபூலஹபை நரகவாதிகளின் பட்டியலில் இணைத்து விடுகிறான். சயஸ்லா நாரன் தாத்த லஹப், மறுமையில் கொழுந்து விட்டெறியும் நெருப்பில் அவன் பிரவேசிப்பான். அவனையும் அவனுடைய செல்வத்தையும் சபித்ததோடு மாத்திரம் அல்லாஹு தஆலா நிறுத்தி விடாமல் அதே வசனத்தில் இன்னும் ஒரு நபரையும் இணைத்துக் கொள்கிறான். இதே அபூலஹபின் மனைவி உம்மு ஜமீல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்கத்து குறைஷி ஆண்கள் எப்படி கொடுமைப்படுத்தி வேதனைப்படுத்திக் கொண்டிருந்தார்களோ அதற்கு சற்றும் குறைவில்லாமல் தொல்லைகளை தொடர்ந்து கொடுத்துக் கொண்டிருந்தவள் தான் இந்த உம்மு ஜமீல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணும் போதெல்லாம் கெட்ட வார்த்தைகளால் திட்டி பேசுவதும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போகும் பாதையெங்கும் கற்களையும் முட்களையும் போட்டு வைத்து நபி அவர்களை வேதனைப்படுத்துவதுமே இவளது முழு நேர வேலையாக செய்து கொண்டிருந்தவள். வம்ரஅத்துஹு ஹம்மாலத்தல் ஹதப், விறகு சுமப்பவளான அவனுடைய மனைவியும் அந்த நரகில் நுழைவாள். இந்த அபூலஹபின் மனைவி உம்மு ஜமீல் எப்போதுமே தன் கழுத்திலே ஒரு வைர மாலையை போட்டிருப்பாள். அந்த மாலையை எடுத்து காட்டி தினம் தினமும் சொல்லிக் கொண்டிருப்பாள், இந்த மாலையை விற்றாவது அந்த முஹம்மதை அழிப்பதற்கு பயன்படுத்துவேன். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத். அவளுடைய கழுத்தில் முறுக்கேறிய ஈச்சங்கயிறு ஒன்று இருக்கும், அதனால் அவளும் அழிவாள். எந்த வைரமாலையை தொட்டு காட்டி இதை முஹம்மதை அழிப்பதற்காக பயன்படுத்துவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தாலோ அதே மாலையால் கழுத்து இறுக்கப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டாள் என்று வரலாறுகளிலே பதியப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். அபூலஹபின் மரணத்தை அதனை விட கொடூரமானதாக அல்லாஹு தஆலா மாற்றி காட்டினார். மக்கமா நகரமே அஞ்சி நடுங்கிவிடும் அளவிலான ஒரு நோயை அபூலஹபுடைய உடம்பிலே அல்லாஹு தஆலா ஏற்படுத்தினார். உடல் முழுதுமே பொக்களித்து சீலும் இரத்தமும் வழிந்தோடிய நிலையில் அவருடைய உடம்பிலிருந்து ஒரு வகையான துர்நாற்றத்தை வெளியாக்கி காட்டினார். எந்த சொத்து செல்வத்தினால் இந்த அபூலஹப் அகங்காரம் பிடித்து அலைந்து கொண்டிருந்தாரோ அதே சொத்து செல்வத்தை முற்றுமுழுதாக அல்லாஹு தஆலா அழித்து காட்டினார். எந்த ஆண் மக்களால் தலைக்கணம் பிடித்து பெருமை பேசிக் கொண்டிருந்தாரோ அதே ஆண் மக்களை இவரை விட்டே விரண்டோட வைத்தார். எந்த குறைஷிகளோடு இணைந்து கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பகைத்துக் கொண்டிருந்தாரோ அதே மக்கத்து மக்களால் துரத்தப்பட்டு பாலைவனத்து மண்ணிலே தனிமைப்படுத்தப்பட்டார். அவருக்கான உணவும் தூரத்திலிருந்தே தூக்கி வீசப்படுகிறது. மரணம் வரை அதே நோய், மரணம் வரை அதே துர்நாற்றம், மரணம் வரை அதே தனிமை. இந்த அபூலஹபின் வரலாற்றை வைத்தே அல்லாஹு தஆலா அந்த அல் குர்ஆனின் அற்புதத்தையும் இந்த பூமிக்கு நிகழ்த்தி காட்டினான். இந்த அபூலஹபை சபித்து இறங்கிய தப்பத் யதா அபீலஹப் என்ற அத்தியாயம் இறங்கிய பின்னரும் 10 வருடங்கள் வரை அபூலஹப் இந்த பூமியிலே வாழ்ந்தார். அந்த 10 வருடங்களுக்குள் இஸ்லாத்தை எதிர்த்து கொண்டிருந்த எத்தனையோ குறைஷி தலைவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். உஹது யுத்தத்திலே காபிர்களின் தலைவராக வந்த அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். பத்ர் யுத்தத்திலே காபிர்களின் தலைவராக வந்த அபூ ஜஹலின் மகன் இக்ரிமா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஈரலை கடித்து துப்பிய பெண் ஹிந்தா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அந்த 10 வருடங்களில் ஒரு நாள் இந்த அபூலஹப் நானும் கலிமாவை சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருந்தால் அந்த குர்ஆன் வசனங்களே பொய்யாக போயிருக்கும். மனித சக்திகளுக்கும் சிந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டவன் அந்த அல்லாஹு தஆலா. அவனது வசனங்கள் என்றைக்குமே பொய்யாகவும் முடியாது, பொய்ப்பிக்கவும் முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பகைத்து நோகடித்துக் கொண்டிருந்தவர்களை அல்லாஹு தஆலா தண்டிப்பான் என்பதற்கு எப்படி இந்த அபூலஹபின் வரலாறு உதாரணமோ, அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விடயத்தில் நன்முறையில் நடந்து கொண்டவர்களை அல்லாஹு தஆலா ஆதரித்து கண்ணியப்படுத்துவான் என்பதற்கும் இந்த அபூலஹபின் வரலாறே எங்களுக்கு உதாரணம். அபூலஹபுடைய மரணத்திற்கு பின்னால் அவருடைய சகோதரர் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கனவொன்றை காண்கிறார்கள். அந்த கனவிலே அபூலஹப் சொல்கிறார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கும் செய்தியை என்னிடத்தில் அடிமை பெண் ஷுஐபா வந்து சொல்லிய போது அந்த நற்செய்தியை கேட்ட சந்தோஷத்தில் இன்றிலிருந்து நீ விடுதலை என்று அந்த பெண்மணியை பார்த்து எனது கைகளை நீட்டி சொன்னேன். அதன் காரணமாக அல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த அதே திங்கட்கிழமைகளில் எனது இரண்டு விரல்களுக்கு நடுவிலிருந்தும் மதுரமான தேன் போன்ற சுவையான நீரை வெளியாக்கி எனக்கு இரணம் அளித்துக் கொண்டிருக்கிறான் என்று அந்த கனவில் அபூலஹப் சொல்கிறார். சுப்ஹானல்லாஹ். எப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோகடித்தவர்களை அல்லாஹு தஆலா தண்டிக்காமல் விடுவதில்லையோ, அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விடயத்தில் நன்முறையில் நடந்து கொள்பவர்களை ஆதரிக்காமலும் விடுவதில்லை.